எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் முப்பருப்பு வடை ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாரும் செய்கிற மெத்தடில் நான் செய்ய மாட்டேங்க. இதில் ஒரு ட்விஸ்ட்டு பண்ணியிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு இதில் ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வடை எப்படி தட்டலாம், நடுவில் அதிகமாக மாவு இல்லாமல் இதை எப்படி தட்டினா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
முப்பருப்பு வடை செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அளவு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்பு அப்படின்னா அரை கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு உளுத்தம்பருப்பு. அது நான் முழு உளுத்தம்பருப்பாக எடுத்திருக்கேன். இது மூணையுமே ஒன்றா சேர்த்து நல்லா ரெண்டு முறை நல்லா தண்ணியில் தேய்ச்சி அலம்பணுங்க. இந்த மாதிரி தண்ணியில் ரெண்டு முறை அலம்புனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம இந்த பருப்புக்களை ஊற வைக்கணுங்க. நல்லா ரெண்டு முறை நல்லா அலம்பிட்டு இப்போ தண்ணி விட்டுருக்கேன். நிறைய தண்ணி விட்டுக்கோங்க. மூணு விதமான பருப்புகளும் ஊறுறதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ தண்ணியை முழுக்க வடிச்சுடணுங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம இதை அரைக்கிறப்ப வடையில் இருக்கக்கூடாது. மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு பச்சை மிளகாயும் இல்லை வரமிளகாயும் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிக அளவு காரம் இல்லாமல் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் ரெண்டு இன்ச்சுக்கு தோல் எடுத்து இஞ்சியும், ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், பெருங்காயத்தூள் சின்ன ஸ்பூனால் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பும் பார்த்திங்கன்னா கல் உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். போரலைன்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா இதெல்லாம் க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச நல்லா தண்ணி வடித்த அந்த பருப்புக்களை சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒரு அஞ்சு செகண்ட் பல்ஸ் மோடில் ஓட்டணும். திரும்பவும் நம்ம ஜார்லேருந்து எடுத்து ஒரு ஸ்பூனால் நல்லா கீழேந்து மேலே கிளறி விடணும். திரும்பவும் பல்ஸ் மோடில் போட்டு அரைக்கணும். அந்த மாதிரி தாங்க நம்ம அரைக்கணும். கண்டினியூஸாக நீங்கள் ஓட்டுனீங்கன்னா பருப்புக்கள் எல்லாம் ரொம்ப நைஸாக போய்டும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மாவில் அந்த கடலை பருப்பு, அந்த உளுத்தம் பருப்புலாம் பாதி பாதியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் வடை ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எல்லாருமே இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து வடை தட்டிட்டு வாங்க. இந்த வடை ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலையை அந்த மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரவை பதத்துக்கு பொடிச்சு வச்சுக்கலாங்க. இதை சேர்த்து நீங்கள் வடை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலையை நறுக்கி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது கூட அந்த பொடிச்சு வச்ச நிலக்கடலை பொடியும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டது கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா பெசரிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற போட்டுட்டு வடை செஞ்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மேலே அவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்கும்.
எத்தனை நேரம் ஆனாலும் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த முப்பருப்பு வடை செஞ்சு பாருங்கள். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒன்று போல் அளவுகள் வடை வந்து ஒரே சைஸாக இருக்கணும் அப்படின்னா ஒரே மாதிரி நம்ம மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. இந்த பெரிய பெரிய கல்யாணங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று போல் வடை தட்டுவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறது தான். இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கிறேன். நமக்கு எத்தனை வடை வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மாவை எடுத்துட்டு ஒன்று போல் உருண்டைகளாக தட்டி பக்கத்தில் வச்சுக்கலாம். அடுத்தது எண்ணெயை காய வச்சுட்டு இந்த வடை நான் எப்படி தட்டுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் சூடாக இருக்கான்னு பார்த்துப்போம். கொஞ்சமாக பருப்பு போட்டோன்னே நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ ஒரு டவரால் ஒரு ஈர துணியை எடுத்து வச்சுருக்கேங்க. அது மேலே இந்த வடையை போட்டுட்டு நல்லா உள்ளங்கையால் ஒரு நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நடுவில் ரொம்ப மாவு இல்லாமல் நல்லா தட்டையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வடை பொரிக்கிறப்ப அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த நடுப்பகுதியில் நிறைய மாவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில சமயம் வேகாமல் போயிடும். இல்லைன்னா ரொம்ப அந்த இடத்துல வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒன்று போல் வடை பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு துணி இல்லைன்னா பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெயை தடவிக்கோங்க. நான் வந்து ஈர துணி எடுத்துகிட்டு இருக்கறனால எண்ணெய் அப்ளை பண்ணாமல் அப்பப்போ துணியை ஈரம் பண்ணிட்டு இந்த மாதிரி தட்டி எடுக்கிறப்ப துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். எப்போதுமே இந்த மாதிரி வடையெல்லாம் போட்ட உடனே கரண்டியால் கிளறாமல் ஒரு ஒரு நிமிஷம் கழித்து மீடியம் ஃப்ளேமில் வெந்துன்னு இருக்கப்பயே கரண்டியால் கிளறுங்க. ஒன்று போல் நிறம் வரணுங்க. அதனால் அதுக்கப்புறம் கண்டினியூஸாக திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா வடை ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறமான நிறம் கிடைக்குங்க. வடை போட்டோன்னே எப்போதுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கலர் வரும், உள்ளுக்குள்ளே மாவு வேகாதுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் வந்துகிட்டே இருக்குது. அப்படி தட்டில் நீங்கள் போட்டாலே டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும். புதுசாக சமையல் பழகி கற்றுன்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி வடை செய்கிறப்ப பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம வடை தட்டி போட்டோன்னே நல்லா எண்ணெய் பொங்கின்னு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நுரைப்புத்தன்மையெல்லாம் அடங்கிட்டு நல்லா அப்படி தட்டில் எடுத்து போட்டிங்கன்னா சவுண்டு கேட்குங்க. அந்த மாதிரி இருந்தாலே நம்ம சரியான முறையில் நம்ம பொரித்து எடுத்துருக்கோம்னு அர்த்தம். அவசியம் நீங்கள் முப்பருப்பு வடை அப்படின்னா நிலக்கடலை பொடியை சேர்த்து செஞ்சு பாருங்கள், உடனே தீர்ந்து போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.